தொழுகையில் ஸஜ்தாவுக்கு செல்லும் பொழுது முதலில் நிலத்தில் கைகளை வைக்க வேண்டுமா அல்லது மூட்டுக்கால்களை வைக்க வேண்டுமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. இந்த கேள்வியில் ஒரு வீடியோவை இணைச்சிருக்கிறீங்க. அந்த வீடியோவில் அதில் சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா, முதல்ல சஜ்தாவுக்கு செல்லும் பொழுது மூட்டுக்கால்களை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை சொல்லப்படுது. அதற்கு ஆதாரம் புகாரி முஸ்லீம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல். புகாரி முஸ்லீம்ல எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு செய்தி கிடையாது. அதில் கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ள அந்த ரெஃபரன்ஸே வந்துட்டு முழுக்க முழுக்க தவறானது. அப்படிப்பட்ட ஒரு ரெஃபரன்ஸே புகாரி முஸ்லீம்ல யாரும் கொடுக்க முடியாது. அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து வந்து இப்போ அறிஞர்கள் மத்தியில் இது இது தொடர்பாக ரெண்டு கருத்துகள் உண்டு. ஒரு சாரார் வந்துட்டு சஜ்தாக்கு சொல்லும்போது முதல்ல கைகளை தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு சாரார் வந்துட்டு மூட்டுக்கால்களை தான் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு சாரார் இருக்கிறாங்க. ஏன்னா அதற்கு ஏற்ப ரெண்டு வகையில் விளங்கக்கூடிய வகையில் ஹதீஸுகள் உண்டு. அதனால தான் அந்த ரெண்டு கருத்துக்களும் உண்டு. அப்போ முதலாவதாக இந்த மூட்டுக்கால்களை தான் வைக்கணும் என்று சொல்லக்கூடியவங்கெல்லாம் யார் அப்படின்னா, சஜ்தாக்கு சொல்லும்போது மூட்டுக்காலை தான் வைக்கணும்னு சொல்லக்கூடியவங்க வந்துட்டு ஹனஃபி மதுஹபினர், ஷாஃபி மதுஹபினர், அதே போல் இமாம் அஹமது அஹமதனுடைய ஒரு கருத்து பிரகாரம் அது அப்படிதான் இருக்கு. அந்த அதாவது மூட்டுக்கால் தான் வைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல் இப்னு தைமியா, இப்னு கையும் இவங்க எல்லாம் வந்துட்டு மூட்டுக்கால்கள் தான் முதல்ல வைக்கணும்னு சொல்றாங்க. இவர்கள் தரப்புல வந்துட்டு குறிப்பாக ஹனஃபி ஷாஃபி மதஹபினர்லாம் அவங்கெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னாக்கா, திருமதியில உள்ள ஒரு ஹதீஸ் இரநூத்தி அறுபத்தி எட்டாம் இலக்கத்துல உண்டு. இது வந்து அபுதாவுது, நசாயி போன்ற மற்ற நூற்களையும் உண்டு. அதில் வாயில் இப்னு ஹுஜர் அவர் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதை பார்த்து அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ இதா சஜத, அதாவது அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தாக்கு செல்லும் பொழுது என்ன செய்வாங்கனாக்கா, கைகளை வைப்பதற்கு முன்பாக தனது மூட்டுக்கால்களை வைத்ததை நான் பார்த்தேன் என்று அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. அது இதா சஜத யதஉ ருக்பத்தைஹி கபல யதைஹி, முதல்ல வந்து மூட்டுக்கால் தான் வைப்பாங்க, அப்புறம் தான் கை வைப்பாங்க என்று இவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் இருக்கு. இது வந்து மற்ற நூற்களில் இருந்தாலும் இந்த ஹதீஸ்ல வந்துட்டு ஷரீக் என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறார். இவர் வந்து நம்பகமானவர்னு சொல்லி அறியப்பட்டாலும் இவர் வந்து இவரை குறித்து வந்து இவர் தனித்து அறிவித்தால் இவருடைய செய்திகளை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற ஹதீஸ் கலைஞர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. உதாரணம் இமாம் தாரகுத்னி அவர்கள் இவரை பற்றி சொல்லும் பொழுது, ஷரீக்கை பற்றி சொல்லும் பொழுது, லைசபில் கவி ஃபீமா தஃபர்ரத பிஹி, இவர் மட்டும் தனித்து ஒரு ஹதீஸ் அறிவிப்பாரே ஆனால் அவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இமாம் தாரகுத்னி சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஷரீக் என்பவர் வந்து முஸ்லீம் இமாம் கூட அவர்களுடைய நூலில் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அது கூட சைடு சப்போர்ட்டாக ஒரு சப்போர்ட்டாக தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இமாம் முஸ்லீம் அவர்களும் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. மெயினாக அவருடைய ஹதீஸையே ஒரே ஆதாரமாக வைப்பதை போல இமாம் முஸ்லீம் அவர்கள் கூட என்ன செய்யலைன்னா கொண்டு வர கொண்டு வரலை. அப்போ இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஷரீக் என்பவர் வந்துட்டு ஆசிம் இப்னு குலைப் என்பவர் வழியாக அறிவிக்கிறார். இவர் இவர் அறிவிக்கும் போது மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா, இந்த மாதிரி இவர் இவர் மூலமா அறிவிக்கப்படும் போது மட்டும்தான் என்ன செய்யப்படுதுன்னா, மூட்டுக்கால்களை முதல்ல வந்துட்டு சஜ்தா செய்யும் பொழுது வைக்கணும் என்ற கருத்து தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இவர் மட்டும்தான் அறிவிக்கிறாருங்கிறதுனால இந்த ஹதீஸ் வந்து பலகீனமான ஒரு ஹதீஸாக இருக்கு. எனவே இது நம்ம வந்துட்டு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ அடுத்து வந்துட்டு முதல்ல ஒரு சஜ்தாக்கு செல்லும் பொழுது கைகளை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்து வந்து இமாம் மாலிக் அவர்கள், அவுசா இமாம் அவங்கெல்லாம் வந்துட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாம் என்ன ஆதாரத்தை முன் வைக்கிறாங்கன்னா, நசாயினுடைய ஆயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ், மற்ற ஹதீஸ் கிரந்தங்களே உண்டு. இதா சஜத் அஹதுக்கும் ஃபல் யதா யதைஹி கப்ல ருக்பத்தைஹி வலா யப்ருக் புரூக்கல் பயீர். அதாவது உங்களில் ஒரு சஜ்தா செய்யும் பொழுது முதல்ல தன்னுடைய கைகளை வைக்கட்டும், அதாவது மூட்டுக்கால்களை வைப்பதற்கு முன்பாக கைகளை முதல்ல கீழே வைக்கட்டும் அப்படின்ற சொல் முதல் பகுதி இருக்கு ஹதீஸ். ரெண்டாவது பகுதியில் என்ன வருதுனாக்கா, ஒரு உங்களில் ஒருவர் வந்து ஒட்டகம் அமருதில்ல அந்த மாதிரி நீங்க வந்துட்டு நீங்க அமர வேண்டாம். அதாவது சஜ்தா செல்லும் பொழுது அதாவது ஒட்டகத்தை போல நீங்க வந்து போக வேண்டாம் அப்படின்ற கருத்து உள்ள ஒரு ஹதீஸ். அப்போ இது நான் இதுல வந்து இதை பொறுத்த வரைக்கும் இது இதனுடைய அறிவிப்பாளர்லாம் வந்துட்டு சரியான ஒரு அறிவிப்பாளர். இதெல்லாம் வந்துட்டு முதல் சாரார் கூட இதுல விமர்சனம் வைக்க முடியாது. ஏன்னா அறிவிப்பாளர் தொடர்பு பார்த்தோம்னா முதல் இது பார்த்தோம்ல, வாயில் இப்னு ஹுஜர் வழியாக அறிவிக்கப்படக்கூடிய செய்தி வந்து பலகீனம் தான். இந்த அறிவிப்பாளர் தொடர்பெல்லாம் சரியா இருக்கு, இதுல எல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நசாயில வரக்கூடிய இந்த ஹதீஸ், அதாவது முதல்ல வந்து கைகளை தான் வைக்கணும் என்று வரக்கூடிய அந்த அறிவிப்புல அறிவிப்பாளர் தொடர்புலாம் சரியா இருக்கு. ஆனா இதுல என்ன விமர்சனம் எழுப்புறாங்க, கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னாக்கா, அறிவிப்பாளர் தொடர் சரியா இருந்தாலும் கூட இமாம் உதாரணம் இப்னுல் கைம் அவர்கள் வந்துட்டு என்ன எழுப்புறாங்க அப்படின்னாக்கா, ஹதீஸ் இந்த ஹதீஸோட முதற் பகுதி பிற்பகுதிக்கு மாற்றமா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன்னா முதற் பகுதியில் என்ன வருதுன்னா தெளிவாகவே என்ன வருதுன்னா, கைகளை முதல்ல வைக்கட்டும், சஜ்தா செல்வார் ஆனால் முதல்ல கைகளை வைக்கட்டும், அப்புறம் வந்து முட்டுக்காலை வைக்கணும்னு வந்துருச்சு. சரி, ஆனா ரெண்டாவது பகுதியில் என்ன வருதுன்னா, உங்களில் ஒருவர் வந்து ஒட்டகம் அமர்வதை போல அமர வேண்டாம் அப்படின்ட்டு இருக்குமே ஆனால் ஒட்டகம் எப்படி மண்டியிடும், ஒட்டகம் எப்படி வந்துட்டு உட்காரும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து அது தன்னுடைய ஆஹ் முன்னங்கால் முன்னங்கால்கள்ல தான் என்ன செய்யும், முதல்ல அமரும், அதுக்கப்புறம் தான் பின்னங்கால்களை வந்துட்டு தரையில வைக்கும். அப்போ மு நம்மளுடைய அதாவது ஒட்டகத்துல நாலு கால் இருக்கு, அதுக்கு கையே கிடையாது. ஆனா விளங்கி கொள்வதற்காக இதுல நம்ம எப்படி விளங்கிக்கணும்னு அவங்க எல்லாம் அந்த இப்னுல் கைம் மாமாவும் சரி மற்றவங்களும் சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, அதோட ஒட்டகத்துடைய முன்னங்கால்கள் ரெண்டு தான் நம்மளுடைய கை, பின்னங்கால்கள் வந்துட்டு காலை வச்சுக்கணும்னு சொல்லி விளங்குறாங்க. ஆனா அப்படி விளங்குவது அப்படி அப்படி வைத்து விளங்குனீங்கன்னாக்கா முரணாதான் இருக்கும். எப்படி? ஏன்னா இந்த ஹதீஸ்ல வந்து என்ன வருதுன்னா, முதல் பகுதியில வந்துட்டு கைகளை கொண்டு தான் முதல்ல நிலத்துல வைக்கணும்னு சொல்லியிருக்கு. இரண்டாவது பகுதியில வந்து ஒட்டகத்தை போல அமர வேண்டாம்னு என்ன அர்த்தம்? ஒட்டகம் வந்து கைகளை வச்சுதான் அமருது. இவங்களுடைய கருத்துப்படம் முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு கால்கள் கைகள் வைங்க, கைகள்ல தான் அமருது. அப்போ அந்த மாதிரி அமர வேண்டாம்னா என்ன இது ஒரே இது வந்துட்டு முன்னுக்கு பின் முரணா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்துட்டு அப்படி வெளிப்படுதுன்னு பார்த்தா அப்படிதான் இருக்கும். அதனாலையும் இதுவும் ஒரு காரணமா வைக்கிறாங்க. அதாவது இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர்லாம் சரியா இருக்கு, ஆனா இதனுடைய மத்தன் இதனுடைய அந்த செய்தியில வந்து பிரச்சனை இருக்கு, அதனால நாங்க இதை விட்டுட்டு நாங்க வந்து என்ன செய்வோம், அந்த வாயில் இப்னு ஹுஜர் அறிவிக்கூடிய ஹதீஸை தான் எடுத்துக்கிறது தான் சரின்ட்டுலாம் வாதத்தை வைக்கிறாங்க. ஆனா இது வந்துட்டு ஒரு இப்னு கைமாவும் அந்த மாதிரி சொல்றாங்க, இது சரியான ஒரு வாதம் கிடையாது. இமாம் அல் அல்பானியும் கூட என்ன செய்யறாங்க, இதை இமாம் இர்வால் கலீல் அவருடைய நூல்ல இதை பத்தியெல்லாம் இமாம் இப்னுல் கைம் அவருடைய வாதங்கள்ல வச்சு இது வந்துட்டு எப்படி எல்லாம் தவறுங்கிறத டீட்டெயிலாக அவங்க வந்துட்டு அதுக்கு ரெஃப்யூட்டேஷன் கொடுத்துருக்குறாங்க, மறுப்பு வழங்கி இருக்கிறாங்க.
என்ன அப்படின்னாக்கா, சுருங்க சொல்லணும்னாக்கா, இந்த இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த ஒட்டகத்தை அமர அமர்வதை போல் அமர வேண்டாம் அப்படின்ற மாதிரி வருது இல்லை, இது இது இதை நம்ம எப்படி விளங்கிக்கணும்னாக்கா, அரபு மக்கள் மத்தியில வந்துட்டு ஒரு ஒரு பழமொழியே உண்டு. அது ஹலுல் லுகா மொழி வல்லுநர் இடத்துல எப்படின்னாக்கா, அன் ருக்பத்தில் பைரி ஃபி எதிஹி, ஒரு ஒட்டகத்தினுடைய முட்டுக்கால் என்பது அதனுடைய கைகளில் தான் இருக்கு. அதாவது என்னன்னா, அது ஒட்டகத்துடைய பின்னங்கால் என்பது அதனுடைய முன்னங்கால் அப்படின்ற ஒரு ஒரு சொல் வழக்கமே அரபுகள் மத்தியில உண்டு. இது வந்து யாரும் மறுக்க முடியாது. அப்போ இந்த இதையே நம்ம மனதில் வைத்து இந்த ஹதீஸை புரிஞ்சோம்னா எந்த குழப்பமுமே கிடையாது, எந்த குழப்பமும் கிடையாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, ஹதீஸோட முற்பகுதியில வந்து கைகளை வைங்கன்னு தெளிவான கட்டளை வந்துருச்சு. அதற்கு அடுத்த பகுதியில வந்துட்டு என்ன வருது அப்படின்னாக்கா, ஒட்டகத்தை போல நீங்க வந்துட்டு அமர வேண்டாம்னா, ஒட்டகம் முன்னங்க தன்னுடைய முன் ரெண்டு கால்களை தான் முன்னாடி வைக்குதுனாலும் அது அரபு மக்கள் மத்தியில் அது எப்படி வந்துட்டு அறியப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, கால் ரெண்டு முன்ன இருந்தாலும் முன்னாடி இருந்தாலும் கூட அது வந்துட்டு பின்னங்கால் என்றதை என்ன என்னப்பட்டிருக்கு, அதாவது அன் ருக்பத்தில் பைரி ஃபி எதிஹி, அது முட்டுக்கால் என்பது அதனுடைய கைகளில் தான் இருக்கு, கைகள்னா முன்னங்காலில் தான் இருக்கு அப்படின்ற கருத்து. அப்போ இப்படிதான் அவங்க வந்து அரபு மக்கள் மத்தியில அந்த ஒரு ஒரு புரிதல் இருந்திருக்கு. காலங்காலமா சொல்லி வருவாங்கள, பழமொழியில நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ அந் அதை கொண்டு நாம விளங்கணும்னாக்கா மக்கள் மத்தியில உள்ள ஒரு விஷயம் இது. இது யாரும் வந்துட்டு முதல் சாரா மறுக்க முடியாது. இப்ப நம்ம திடீர்னு புகுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் கிடையாது. அப்போ இந்த இந்த மாதிரியான வாதங்கள்லாம் எடுத்து இமாம் அல்பானி சொல்றாங்க, அந்த அவங்க வைக்கக்கூடிய வாதமும் சரியா இருக்கு அப்படிங்கறனால இப்போ இதுல வந்து குழப்பமே கிடையாது. இந்த ஹதீஸினுடைய முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் என்ன செய்யலைன்னா முரண்படலை, அறிவிப்பாளர் தொடர் சரியா இருக்கு அப்படிங்க அப்படி அப்படிங்கிறனாலையும் நாம வந்துட்டு சுன்னத்தான முறை இதுல என்ன அப்படின்னாக்கா, தொழுகையில முதலில நாம வந்துட்டு சஜ்தா செல்வோமே ஆனால் கைகளை தான் முதல்ல வைக்கணும் தரையில, அதற்கு பிறகுதான் மூட்டுக்காலை வைக்கணும் என்று என்று நம்ம நிலைப்பாடு இருப்பதுதான் சரி. ஏன்னா ஹதீஸ் வந்து சரியா இருக்கு, அது முரண் இல்லாம விளங்கக்கூடிய வகையும் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நாம் ஒரு பலகீனமான ஹதீஸை கொண்டு வந்து பின்பற்றுவது அல்லது ரெண்டு ஹதீஸுக்கு முரண்பாடு இருக்குன்னு சொல்வதுங்கிறது ஏற்புடையது கிடையாது. எனவே நீங்க ஒரு கேள்வி சொல்வதை போல தற்போது தௌஹீத் சகோதரர்கள் எப்படி வந்துட்டு சஜ்தா செல்லும் பொழுது ஆஹ் அவங்க போறாங்க, எப்படி போறாங்க, கைகளை தான் வைக்கிறாங்க முன்னாடி முதல்ல, அது சரியான முறை தான், அதுல தவறு கிடையாது.